உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இந்த பொருட்களை ஒன்றாக சேர்த்து வைத்து பாருங்கள், உங்கள் வீட்டில் அதிகப்படியான பண வரவு ஏற்படும். இது பணக்காரர்களின் சூக்ஷ்மமான ஒரு விஷயம். என்ன பொருளை நம்ம வந்து ஒன்றாக சேர்த்து வைக்கணும் அப்படின்னு பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
நல்ல ஒரு செல்வ செழிப்போடு நல்ல ஒரு பணக்கார வாழ்க்கை வாழணும் அப்படின்ற ஆசை யாருக்கு தாங்க இருக்காது. எல்லாருக்குமே ஒரு விதமான வசதி படைச்ச வாழ்க்கையா இருக்கணும், நல்ல பணம் இருக்க மாதிரியான வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும். ஆனா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பணம் அப்படின்றது எட்டாக்கனியா தான் இருக்கு. ஒரு ரூபா கூட என்னால என்னோட வருங்காலத்துக்கு எடுத்து வைக்க முடியல, பணத்தை என்னால சேர்க்க முடியல அப்படின்னு வருத்தப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா சில பேருக்கு வருமானம் அப்படின்றது வந்துகிட்டே இருக்கும். ஆஹ் இன்னும் சில பேருக்கு தொழில முன்னேற்றம் இல்லாம இருக்கவங்களுக்கு கூட ஒரு சில விஷயங்களை செய்யறது மூலமாக நல்ல முன்னேற்றம் அடைந்து அதிக லாபத்தை வந்து பெற முடியும். அதுக்காகத்தான் இந்த தாந்திரீக சூக்ஷ்ம பரிகார முறைகள் அப்படின்றத நம்ம வந்து பின்பற்றணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த வகையில இந்த பொருட்களை வைத்து செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவை அப்படின்றதை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஏலக்காய். ஏலக்காய் அப்படின்னாலே மகாலட்சுமிக்கு உகந்தது அப்படின்றது நமக்கு தெரியும். அதோடு இந்த ஏலக்காய் அப்படின்றத நம்ம சமையலுக்கு சரி ரொம்ப ரொம்ப ப அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். ஏன்னா அதனுடைய நறுமணம், அந்த நறுமணம் தான் மகாலட்சுமிக்கு உகந்தது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த ஏலக்காயை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காய் பயன்படுத்தும் போது அது ஒரு விதமான நேர்மறை ஆற்றலை வந்து அதிகரித்து நம்ம வீட்டில் நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து ஒரு சிகப்பு துணி வந்து தேவைப்படும், சரிங்களா? இப்போ ஒரு சிகப்பு துணி வந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு மூணு ஏலக்காயை எடுத்துக்கோங்க. இதை உங்கள் உள்ளங்கையில் வச்சு நல்லா மூடிக்கோங்க. அதுக்கப்புறமா பூஜை ரூமில் உட்காந்துட்டு ஒரு அகல் விளக்கை ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த அகல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு பக்கமாக நீங்கள் உட்காந்துக்கிட்டு சொல்கிற மாதிரி கிழக்கு நோக்கி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து வடக்கு பக்கமாக உட்காந்துட்டு ஓம் ஸ்ரீம் ஸ்ரீமை நமகா. நல்லா இன்னொரு தடவை சொல்கிறேன், கவனிச்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீமை நமகா அப்படின்ற இந்த மகாலட்சுமியோட மந்திரத்தை சொல்லிட்டு நம்ம உள்ளங்கையில் வச்சுருப்போம்ல ஏலக்காய், சிகப்பு துணியில் வச்சுட்டு அதை வந்து ஒரு நூல் வச்சு மூட்டையாக கட்டிக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கா இருக்கட்டும், இல்லை வெளியில இருந்து பார்க்குறவங்களுக்கா இருக்கட்டும், யாருடைய கண்ணுக்குமே தெரியாத மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல மறைச்சு வச்சிருங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பரிகாரத்தை இந்த நாளில் தான் செய்யணும், இந்த நேரத்தில் தான் செய்யணும், இப்போ தான் செய்யணும் அப்படின்னு எந்த விதமான ஒரு இதுவுமே கிடையாது. எப்போ வேணாலுமே உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ நீங்கள் வந்து செய்யலாம். இந்த முடிச்சை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் பத்திரமா யார் கண்ணுக்கும் படாத மாதிரி வச்சிருங்க. இருபத்தி ஒரு நாளுக்கு அப்புறமா தண்ணியிலையோ இல்லை கால் படாத இடத்துலையோ போட்டுருங்க. இதை வந்து நம்ம செய்யும் பொழுதே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது நிச்சயமாக நீங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா விநாயகரை நினச்சி திங்கட்கிழமையில இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து செய்யணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, தீராத கஷ்டங்கள் இருந்தால் தினமுமே விநாயகரை வழிபாடு செய்யுங்க. விக்னங்களை தீர்க்கக்கூடியவர் தான் விநாயகர், விக்ன விநாயகர். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு நெய்வேத்தியமாக ரெண்டு ஏலக்காயை வச்சு வழிபாடு செய்யுங்க. அந்த ஏலக்காயை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யும்போது எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது வந்த வழி தெரியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ஒரு எளிமையான பரிகாரமாக தான் இருக்கும். ஆனால் உண்மையாகவே நமக்கு வந்த கஷ்டம் எப்படி போச்சு அப்படின்னு தெரியாமல் போகிற அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம். இதை வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி திங்கட்கிழமை அன்னைக்கு அசைவம் எதுவுமே சாப்பிடாம வீடு, பூஜை அறை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு நீங்கள் வந்து பண்ணுங்க. அதுக்கப்புறமா அவருக்கு நெய்வேத்தியமாக எதையாவது வச்சுட்டு விளக்கேற்றி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும். இதுக்கு நீங்கள் நெய்வேத்தியமாக ரொம்பலாம் வைக்கணும்னாலும் கூட அவசியம் இல்லைங்க. இந்த உலர் திராட்சை, பாதாம், முந்திரி, கற்கண்டு இதெல்லாமே வந்து வச்சிங்க அப்படின்னாலே போதும். விநாயகர் பெருமான் வந்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்து உங்களுடைய கஷ்டத்தை வந்து நிச்சயமாக நீக்குவார். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.